கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளிலேயும் இந்த arise for Christ ministry என்ற யூடியூப் சேனல் மூலமாய் உங்களை கண்டு சந்திப்பதை குறித்து நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல நாளிலேயும் ஒன்று சாமுவேல் பதினெட்டாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். அந்த நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய் மகாரக்காரமாய் பார்த்தான் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? நான் உயரணும், நீ உயரக்கூடாதுன்னு நினைக்கிறவர்களுக்கு இந்த செய்தி. தாவீது கோலியாத்து கூட யுத்தம் பண்ணி தோக்கலங்க, ஜெயிச்சிட்டான். நிறைய பேர் கூட பிறந்தவங்க எல்லாம் நினைச்சாங்க தோத்து போயிடுவான்னு. யுத்தத்துக்கு அனுப்புன சவுலு நினைச்சான் இதோட அவன் கதை முடிஞ்சிருச்சுன்னு. ஆனா இவங்க எண்ணங்களை எல்லாம் தாறு மாறாக்கி தவிடு பொடி ஆக்கி கர்த்தர் தாவீதை யுத்தத்துல ஜெயிக்க வைத்தார். ஆமீன்னு சொல்லுங்களேன். அப்படி யுத்தத்துல ஜெயிச்சு வரும்போது ஒரு பாட்டு ஒண்ணு கேக்குது. என்ன கேக்குது தெரியுமா? சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம்னு கேட்ட உடனே ஒரு பாட்டு பாடின உடனே இது தாவீது காதுல கேட்டுச்சோ இல்லையோ, கூட இருந்த சவுல் காதுல நல்லா கேட்டுச்சு. அன்னையிலிருந்து அவனை அவன் காய் மகாரமாய் பார்த்தானா. அப்படின்னா என்ன தெரியுமா? இவன் என்னை விட உயர்ந்துட்டானே, இல்லாட்டி என்னை விட ஜெயிச்சிட்டானேன்னு சொல்லி அவனுக்கு சத்துருவா மாறி போனானா. கூட இருக்கிறவன் உயராத வரையிலையும் அவன் அவனை அன்பா பார்த்துப்பான். ஆனா அவனை விட ஒரு படி அதிகமா உயர்ந்துட்டான்னு வை, சே சிநேகிதன் சத்துருவா மாறி போயிருவாங்க. ஆனா இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல வரேன், ஏன் அவன் சத்துருவா மாறுறானா, அவனுக்குள்ள அசுத்தாவி வந்துருச்சு. நீ உயரும்போது நீ சந்தோஷப்படுற மாதிரி மத்தவன் உயரும்போது நீ சந்தோஷப்பட்டனா உனக்குள்ள பரிசுத்தாவி இருக்கு. ஆனா நான் உயர்றதுக்கு முன்னாடி அவன் உயர்ந்தது எப்படி, எனக்கு முன்னாடி அவன் எப்படி உயரலான்னு கேட்டனா, கர்த்தரால் விடப்பட்ட பொல்லாத ஆவி அவனை பிடிச்சிருந்துச்சான். அப்ப பொல்லாத ஆவி உள்ளவன் தான் போராம கொள்ளுவான். தா தானியேல் உயரக்கூடாதுன்னு அவனை எப்படியாவது குற்றம் கண்டுபிடிக்கணும்னு கூட இருக்கிறவன் மாட்டி விட பார்த்தான். ஆனா அவனுக்குள்ள விசேஷித்த ஆவி இருந்தது, மற்றவனுக்குள்ள பொல்லாத ஆவி. பாருங்க, யோசேப்பை குழியில கொண்டு தள்ளி விட்டுட்டானுவ. போராமையினால நிறைஞ்ச உலகம். இன்னைக்கு வேலை செய்யற இடத்துல சில பொல்லாத ஆவிகள் உன் ப்ரொமோஷனை தடுக்கலாம். ஓ, உன் ஊழியத்துல நீ செய்ய முடியாதபடி சில அசுத்த ஆவிகள் வேலை செய்யலாம். சில மனிதனுடைய போராட்டம் உனக்கு இருக்கலாம், சில சத்ருவனுடைய போராட்டம் இருக்கலாம். நான் சொல்ல வரேன், அவன் உன்கிட்ட போராட போராட தாவீது நீ தாழ்ந்து போக மாட்ட, நீ ஒடுங்கி போக மாட்ட. அவன் போராட போராட அவன் உனக்கு பிரச்சனையை தர தர நீ இன்னும் நாலு ஸ்டெப்புக்கு உயர்வே தவிர ஒருபோது தாழ்ந்து போக மாட்டாய். ஷபா ரபா லாஹா. அதனால உன்னை பார்த்து சொல்ல வரேன், கவலைப்படாத. அவன் அவன் உனக்கு குடைச்சல் தர குடைச்சல் தர, அவன் உனக்கு போராட போராட ரோஜாக்குள்ள இருக்கிற முள்ளு வளர வளர அந்த ரோஜா மலரதாங்க செய்யுமே தவிர அது அழியாது. அதனால நான் சொல்ல வரேன், நிறைய முள்ளுக்குள்ள இருக்கேன்னு கவலைப்படாத. கர்த்தர் உன்னை ரோஜாவாக மாத்துவா, உன்னை ஆசீர்வாதமாய் மாத்துவா, உன்னை உயர்த்தி அழகு பாப்பா. நம்ம ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி. ஆண்டவரே, நீங்க எங்க கூட பேசின தீர்க்க தரிசனமான வார்த்தைகளுக்காய் நன்றி சொல்லுகிறேன். எல்லா தடைகளையும் மாற்றுங்க. இந்த செய்திகள் அநேகரை தொடட்டும்னு ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.